ஒரு விசுவாசி இல்லை என்ற ஒரு ஊழியர் வேறுபாட்டின் ஜீவியம் இருக்க வேண்டும். அப்பதான் பிசாசை தொட முடியாது. இந்த சமபூமி காரியத்தில் வந்தார்கள், மோவாப் ஸ்திரீகள் பாவத்தை புகுத்தி விட்டார்கள். அசிரியன் நுகம்னா வேறுபாட்டின் ஜீவியத்தை உடைப்பது. அசிரியன் நுகம் என்றால் பரிசுத்தத்தை கெடுப்பது. பாவம் தேடி வரும், இல்லைன்னா பாவத்தை நீ தேடி போகுவ. அந்த விபச்சார வேசித்தனத்துடைய காரியத்தில் இது இணைக்கப்பட்டுரும். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அந்த விபச்சாரத்துக்கும் வேசித்தனத்துக்கும் ரெண்டுத்துக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. ஒன்று நீ தேடி போவ, இல்லைன்னா அது உன்னை தேடி வரும். ஒன்று காசு கொடுத்து பாவம் பண்ணுவ, இல்லைன்னா காசுக்காக பாவம் பண்ணுவ. இதுதான் அசுரியனுடைய நுகம். தேவனுடைய பிள்ளைகளே, ஒன்று ஃப்ரெண்டை நீ தேடி போயிடுவ, இல்லைன்னா உன்னை தேடி வந்துடுவான். மெசேஜ் ஒன்று நீ அனுப்பிடுவ, இல்லைன்னா உனக்கு முன்னாடி அனுப்பிச்சிடுவான். நீ கடவுளை தேடுறதை விட்டு மொபைலை தேட ஆரம்பிச்சிடுவ. இதெல்லாம் மாற வேண்டும், இதெல்லாம் உடைய வேண்டும், இதெல்லாம் முறிக்கப்பட வேண்டும். பாவத்தை நீ ஜெயிக்கணும். ஆண்டவர் நமக்காக சிலுவையில அடிக்கப்பட்டா சிலுவையை சுமந்த அந்த உணர்வு இருக்கணும். திரும்ப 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 அந்த கிருபையை நீ நஷ்டப்படுத்திக் கொள்ளாதே, உன்னை நீ கெடுத்துக் கொள்ளாதே. பாவத்தை மேற்கொள்ள ஆண்டவர் உனக்கு கிருபையின் வரங்களை கொடுத்திருக்கிறார். இந்த